வந்துருங்க, தயவு செய்து இங்க வந்துருங்க. மாட்டுக்காரர் அப்படியே ஆப்போசிட்ல உட்காந்துக்குங்க. அப்படி இங்க வந்துருங்க, சப்ஜெக்ட் பூரா வந்துருங்க, தயவு செய்து இங்கிட்டு வாங்க.
விழா கமிட்டி அப்படியே மேடைக்கு வந்துருங்க, மேலே ஏறிடுங்க. முன்னாடி யாரும் நிக்காத தயவு செய்து.
அடே சப்ஜெக்ட் அப்படியே இங்கிட்டு வந்துருங்க, லெஃப்ட் சைடுல வந்துருங்க. அப்படியே அப்படியே மாடுக்காரங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் சூர்யா சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சாலை கிராமம் மாதவன் மகேஸ்வரன் மகேஸ்வரி சார்பாக பட்டி திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
முன்னாடி இருக்க தள்ளி வந்துருங்க. முன்னாடி இருக்க கமிட்டி மேடைக்கு வந்திருக்க, மறைக்குது. முன்னாடி இருக்க தள்ளி வந்திருக்க. அருமையான காலை பொழுதுல கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவின் முதல் சுற்று நிகழ்ச்சியில் தற்சமயம் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் சூர்யா சார்பாக கேவரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அவர்களுக்கு அசால்ட் காரிக்காலை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாலை கிராமம் மாதவன் மகேஸ்வரன் மகேஸ்வரி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் சூர்யா சார்பாக கேவரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரிக்காலைக்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணப்பட்டியை சேர்ந்த கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் சாலைகிராம ஊராட்சி வடக்கு சாலை கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பாமா ருக்மணி சம சமேத நவநீத கிருஷ்ணாலயத்தினுடைய ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியில் கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மலேசியா புகழ் சூர்யா சார்பாக கேவரிப்பட்டி கேவரி தயமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரிக்காலை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சாலை கிராமம் மாதவன் மகேஸ்வரன் மகேஸ்வரி சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான வருகை பதிவு செய்யுமாறு விழா விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அப்புறம் வந்து மாடு போடுங்க, தொந்தரவு பண்ணாத தயவு செய்து. பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் கேவரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டண பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது. பதினொன்னு வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கேவரி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
அண்ணே வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களது வருகை வந்து பதிவு செய்யுங்க. திரும்ப திரும்ப நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கோம். தயவு செய்து பதினோரு மணிக்குள்ள வந்து எந்த டீமும் பதிவு பண்ணலைன்னா தயவு செய்து பதினோரு மணிக்கு மேல வர்ற டீமுக்கு மாடு கிடையாது. விழா கமிட்டி மூலியமா சொல்லிட்டாங்க. தயவு செய்து வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களது வருகை வந்து பதிவு செய்யுங்க. பதினோரு மணிக்கு மேல வந்தீங்கன்னா மாடு போட மாட்டாங்களா? விழா குழு அறிவுறுத்தல் படி தயவு செய்து வந்திருந்தீங்கன்னா தங்களது வருகை வந்து பதிவு செய்யுங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருணர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த மாடு சொல்லுங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்தபடியாக பதினெட்டாம் படி கருப்பு துணையோடு சமத்துவபுரம் கோ காளிதாஸ்.
காளிதாஸ் அவரது அரியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு அருவிமலை கருப்பசாமி குழு வீரர்கள் கே புதூர் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சி. சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் சூர்யா சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூரான வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் காளை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ் சூர்யா சார்பாக கேவரிப்பட்டி கேவரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரிக்காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாலை கிராமம் ஈசல் உரிமையாளர் வினோத் சார்பாக ஒன்றல்ல ஒன்றல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் தட்டி சென்ற கேவரிப்பட்டியை சேர்ந்த கேவரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணே, வீரர்கள் வந்திருந்தீங்கன்னா தங்களது வருகை வந்து பதிவு செய்யுங்க. இதற்கு அடுத்தபடியாக
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் கோகுல யாழ் இளைஞர் பேரவை சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே சவுண்ட் கொஞ்சம் ஏத்துங்க, லீடு மைக்க.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீர
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவருடைய அறிவன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். அந்த காளை அடக்குவதற்கு சேரும் சிறுகுடி நாடு அறிவு கருப்பசாமி குழு வீரர்கள் கேப்பதூர் வீரர்கள் தாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மலேசியா புகழ் சூர்யா சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அசால்ட் காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு தனது ஐம்பதாவது களத்திலே அடியெடுத்து வைத்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சாலை கிராமம் மாதவன் மகேஸ்வரன் மகேஸ்வரி சார்பாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏஎம் பேர்பாஸ் உரிமையாளர் அறிவழகன் சார்பாக ஒன்றல்ல ஒன்றல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வடக்கு சாலைக்கிராமம் ஏஆர்பி ஜுவல்லரி தெய்வ திரு சே ராஜாராம் அவர்கள் நினைவாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் வெள்ளி நாணயத்தையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் வெல்வதற்கு சிறப்பான காலையா
சிறப்புமிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், கால் விட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாட்டு மேல தவக்கூடாது, இண்டிவிஜுவலா தமிழ் அணிஞ்சுக்கலாம். விதிமுறையை பின்பற்றலனா தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். பார்த்துக்கங்க, விதிமுறையை பின்பற்றிக்கங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாலைக்கிராமம் ஈஸ்வரி செல்ஸ் உரிமையாளர் வினோத் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஏஎம் பார்பார்ஸ் உரிமையாளர் அறிவழகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடக்கு சாலைக்கிராமம் கோகுல இளைஞர் பேரவை சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாலைக்கிராமம் ஏஆர்பி ஜுவல்லரி தெய்வ திரு சே ராஜாராம் அவர்கள் நினைவாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி துணையோடு சூராணம் வீரத்தமிழச்சி பாண்டியம்மாள் காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் வெள்ளி நாணயங்களையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை வெல்வதற்கு மலேசியா புகழ் சிவகங்கை மாவட்டம் கேவரிப்பட்டி கேவரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அவர்களது அசால்ட் காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஏழை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக மைக் செட்டு கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் பதினெட்டாம் படி கருப்பர் திருநாடு சமத்துவபுரம் கு காளிதாஸ் அவர்களது அறிவன் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலை எடுக்கிறதற்கு சேலம் சிறுகுடி நாடு அறிவு கருப்பசாமி குழுவினர்கள்
ஹலோ. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மலேசியா புகழ்
சூர்யா சார்பாக சிவகங்கை மாவட்டம் கௌரி பட்டி கௌரி தவமணி நினைவாக முருகேஷ் விஜய் தேவர் அவரது அசால்ட் காரி காலை
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அன்னை காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, தயவு செய்து காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மலேசியா புகழ் சூர்யா சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக
முருகேஷ் விஜய் தேவர் அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் ஏடி யாதவ் தங்கம் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும்
சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஒரு காலையா, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட,
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தனது புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
மலேசியா புகழ் சூர்யா சார்பாக
கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக
முருகேஷ் விஜய் தேவர் அவர் அசால்ட் காரி காலை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற.
வீரர்கள்
சாலை கிராமம் மாதவன் மகேஸ்வரன் மகேஸ்வரி சார்பாக
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டிணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வடக்கு சாலைக்கிராமம் ஏடி யாதவ் தங்கம் பிரதேச சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சாலைக்கிராமம் ஈஸ்வரி செல்ஸ் உரிமையாளர் வினோத் சார்பாக ஐநூத்தி ஒன்று,
கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ். அன்னை வீரர்கள் விதிமுறை பின்பற்றுங்க. மீறினால் விழாக்குழு அறிவுறுத்தல் படியும் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
ஏஎம் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் அறிவழகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சாலைக்கிராமம் ஏஆர்பி ஜுவல்லரி தெய்வ திரு ராஜாராம் அவர்கள் நினைவாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளையா, திண்டுக்கல் மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா, நேரங்கள் நெருங்கி விட்டானா, காலையும் சிறந்த காலை,
பலவிழி நோக்கமா? காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல் அப்ப எந்திரிச்சுங்க.
அண்ணே அண்ணே
அப்ப கால் மட்டும் கூடாது. அப்ப கால் மட்டும் அடுத்து தவறு பண்ணியா மாடு வெட்டி வச்சோம் கவனமா இருந்துங்க.
அண்ணே அண்ணே இங்க வாங்க, இருங்க.
அப்ப அடுத்து தவறு பண்ணியா மாடு வெட்டி வச்சோம் கவனமா.
வீரர்கள்
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் நேரங்கள் அப்ப கால் முட்டக்கூடாது சொல்லியாச்சு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஒரு வாணிக்கு மணி ஆச்சு, இனிமே கால் முடியும்னா மாடு வெட்ட வெட்ட ஆரம்பிச்சிருவோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிட ஆட்டம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்? மண்ணள்ளி மாட்டு மலை போட்டக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
அப்ப எந்திரிச்சுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டு தொடைய தட்டக்கூடாது.
தம்பி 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 மாடை பிடிச்சாச்சுன்னா எதுக்கு தொட தட்டுற?
மாட்டை விட்டுருங்க. நீங்க இங்க வீரர்கள் எல்லாம் இருக்காங்க.
அந்த பத்தாம் நம்பர்
ரிசல்ட் அறிவிக்க போறதில்ல. இங்க வீரர்கள் வாங்க. நம்பர் பத்து அங்க வால் பிடிச்சதுல அந்த நம்பர் பத்து இங்க வாங்க. ரிசல்ட் அறிவிக்க போறது இல்லை.